இன்றைக்கி நம்ம வாழை கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை ஸ்டவ் மேலே வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் 20 பல்லு பூண்டு அப்படியே முழுசாக உரிச்சிட்டு சேர்த்துக்கங்க. சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும் அது. 2 பெரிய வெங்காயம் நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 3 தக்காளி பழம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தக்காளி நைஸாக வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கியதும் 3 கத்திரிக்காய் இந்த மாதிரி நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே அப்படியே பரட்டி விடுங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு கத்திரிக்காய். இந்த மாதிரி கத்திரிக்காயை நல்லா எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணுங்க. நான் இன்றைக்கி வெள்ளை கத்திரிக்காய் தான் சேர்த்துருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் அந்த அளவுக்கு வதங்கியதும் இப்போது இந்த ஸ்பூனால் 2.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். எங்களது வந்து காரம் வந்து திட்டமாக தான் இருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இப்போது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ தேவையான தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். முன்ன வதங்கிறதுக்கு தான் கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம், இப்போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம் நம்ம உப்பை. இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும்.
ஒரு கொதி வந்ததும் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைக்கருவாடு துண்டுகளை இதில் சேர்த்துக்கலாம். வாழைக்கருவாட்டு குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு இறக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக கம கமன் வாசனையோட கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.